வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Yuvo 475DI டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo 475DI tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இந்த 475 டிராக்டருங்க இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டுயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபினிஷ் கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே வந்து பெயிண்ட் டச் ஆகாத இருக்கக்கூடிய வண்டிங்க. TN 50 registration number கொண்ட வண்டிங்க. வண்டி வந்து பக்காவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. 3200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியின் டெலிவரி நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரும் பெட்டியும் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. உங்களுக்கு இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra 575 Mahindra Yuvo 475 டிராக்டருங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டியும் தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோப்பாரம் சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Yuvo 475DI tractor கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.